ஊழியக்காரன் ஒன்றும் சொல்லக்கூடாது, வசனத்துல ஒன்றும் சொல்லக்கூடாது, யாரும் எங்களை அடிக்கக்கூடாது, யாரும் எங்களை பேசக்கூடாது. இன்னைக்கு ஸ்கூல்ல வாத்தியார் அடிக்கக்கூடாது. என்னைக்கு வாத்தியார் அடிக்கக்கூடாதுன்னாச்சோ தெருவில் அடி வாங்கிட்டு இருக்கான் நம்ம பையன். ம் எங்க ஐயா எனக்கு டென்த்து ஃபீஸு வெறும் எழுபத்தி மூணு ரூபா, எழுபத்தி வெறும் எழுபத்தி மூணு ரூபா டென்த்து ஃபீஸு. தூத்துக்குடியில் ஒரு ஸ்கூல் இருக்கு, காரப்பேட்டை நாடார் மேல்நிலை பள்ளி. ம் எழுபத்தி மூணு ரூபா ஃபீஸை எங்கள் ஐயா சைக்கிளை மிதி, என் கையில் கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டேன். சைக்கிளை மிதித்து நேராக ஸ்கூலுக்கு வருவார். உட்காந்து படிச்சுட்டு இருப்போம். என் சாரை பார்ப்பேன், சார் அடிங்க கூடாரு. என் சார் பையன், ஆமாம் ஆமாம் தெரியும் சார், படிக்கிறான் படிக்கிறான் சார், இந்தாங்க ஃபீஸு. ம் அவன்கிட்டே கொடுக்க வேண்டியதானே. இல்லை சார் நீங்களே சொல்லுங்க. நல்லா படிக்கிறான், இன்னும் கொஞ்சம் நல்லா போடுங்க, இன்னும் நல்லா படிப்பான். காசு கொடுத்து அடிக்க சொல்லுவார். ம் இப்போ உங்களை உங்கள் பிள்ளைகளை அடிச்சுட்டோம், how how is it possible? எப்படி நீங்கள் என் பிள்ளையை தொடலாம்? நான் கேஸ் போடுவேன். போடு போடுங்க, பிள்ளைய தொடாத, அடிக்காத சொல்லுங்க. உங்கள் வாத்தியார்ட்ட போய் சண்டை போடுங்க, ஸ்கூலில் போய் எப்படி அடிக்கலாம் அப்படி அடிக்கலாம். ஆ நான் சர்ச்சில் பெரம்பு வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியுமா? சர்ச்சில் நான் பெரம்பு, நீங்கள் வச்சுருக்கீங்களா? அல்லேலூயா. என் சர்ச்சிலெல்லாம் இந்த மண்டையை அரை குறை வெட்டிட்டு வர்றவனெல்லாம் வாசையில் நினைச்சு வெளியே போயிருந்துருவேன், ஒழுங்கா இருந்துருவேன். ஆமே. ம் ஒழுங்கா ட்ரெஸ் போட்டு வெளியே போய் இந்த கிழிஞ்ச பேண்டு அந்த பேண்டு இந்த பேண்டெல்லாம் ஓடிடும். நாங்கள் அடிப்போம், நாங்கள் சிச்சிப்போம், கடிந்து கொள்ளுவோம். இல்லைன்னா ஏலியின் பிள்ளைகளை போல சாவுக்கு தான் அங்கே வழி வகுத்துருவோம். ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் பாருங்க. கர்த்தரை அறிய வேண்டிய பிரகாரம் அறியாமல் அவர்கள் பேலியாளின் மக்களாயிருந்தார்கள். பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்க. சட்டியிலாவது சவரத்திலாவது வராதபடிக்கு அவர்கள் முற்குறடை குத்தி அவர்கள் எடுத்துக்கொண்டு சாப்பிடுவார்கள். தகனிக்கிறதுக்கு முன்னாடி பலியத்தா அப்படின்னு சொல்லி கேட்டான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு செலுத்த வருகிற பலிகளை அங்கே செலுத்தாமல் ஆண்டவர் கொண்டு வருகிற பலியை ஜனங்கள் கொண்டு வந்தது அவர்களுக்கு பிடிக்காம போயிட்டான். கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய பலி இவங்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்கிட்டான். அதுக்கப்புறம் பாருங்க, தப்பா தேவ சமூகத்தில் தேவனுக்கு பிரியமில்லா துணிந்து பாவம் செய்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏலி சொல்றான், என் மக்களே நீங்கள் செய்வது சரி அல்ல, இப்படி செய்கிறதை நான் கேள்விப்படுகிறேன், இப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. ரெண்டு காத்து வாக்கில் விட்டுருக்காண்டான் ஊழியக்காரன். ஆமே.
இன்னைக்கு கடிந்து கொள்ளுதல் சபைக்கு பிடிக்குதுங்கிறீங்க. என்னை பார்த்தியே பேசுகிறாரு, என்னையே பார்த்து பார்த்து பேசுகிறாரு. எனக்கு தான் இன்னைக்கு இந்த பாஸ்டர் பேசுகிறாரு, எனக்கு நல்லா தெரியுது. தெரியுதுல, திருந்த வேண்டியதானே, திருந்துறதுக்கே வழி இல்லை. என்னக்கா ஒரு பாஸ்டர் மேடையில் நின்று ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் தான் அன்பு, பதிமூணாம் அதிகாரமா, பதிமூணாம் அதிகாரம் அன்பு மொத எடுத்துட்டு, நல்ல முதிர்ந்த தேவ மனுஷன் எடுத்துட்டு அன்பு அப்படி பற்றி அன்பை பற்றி பேசுகிறார். அன்பு சகலத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும், அன்புக்கு பொறாமல், தன்னை புகழாது, தற்பொழிவு நாடாது, சினங்கொள்ளாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும்ட்டு இந்த பிரசங்கத்தை எடுத்து செம்மையாக பேசியிருக்காரு. சர்ச்சு ஆவியான கிரியை செஞ்சுருக்கிறார். உடனே அடுத்த வாரம் வந்துருச்சு. அடுத்த வாரம் வந்த உடனே அடுத்த வாரம் பாஸ்டர் ஏறி சங்க ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றை திருப்புங்கள். அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகிக்கும், அன்புக்கு பொறாமை இல்லை, தன்னை புகழாது, தற்பொழிவை நாடாது, சினங்கொள்ளாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில். என்ன பாஸ்டர் மறந்துட்டாரா? விசுவாசிக்க அந்த உள்ள கொஞ்சம் உட்காந்துருக்கும் பாருங்க, உங்களை சொல்லலை, எங்கள் ஊரில் அப்படியே உட்காந்து என்ன பாஸ்டர் இன்னைக்கு மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், சரி ஏதோ விட்டுருவோம் அப்படின்னு விட்டாங்க. அதுக்கு அடுத்த வாரம் மூணாவது வாரம் பாஸ்டர் ஒன்று கொரிந்தியர் பதிமூணு ஏழு அப்படின்னாராம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகிக்கும், அன்புக்கு பொறாமை இல்லை. என்ன பாஸ்டருக்கு மெண்டல் பிடிச்சிருச்சா அப்படின்ட்டு உள்ள சல சலன்னு பேச்சு. இவர் எதையுமே கண்ணுக்குள்ள பிரசங்கம் பண்ணிட்டே இருந்திருக்கிறார். முடிஞ்ச உடனே பாஸ்டரை பார்த்து பேசிட வேண்டியதான் அப்படின்ட்டு வந்து பின்னாடி ரூமில் வந்து, பாஸ்டர் போன வாரம் ஒன்று பதிமூணு, இப்பயும் ஒன்று கொரிந்தியர் பதிமூணு, என்ன பாஸ்டர்? ஆ பா அப்படின்னு அனுப்பிவிட்ருக்காரு. சரி ஏதோ மாற்றிவார் போலன்ட்டு நாலாவது வாரம் ஒன்று கொரிந்தியர் பதிமூணு எடு அப்படின்ட்டாரு. ஒன்று கொரிந்தியர் பதிமூணு எடு அப்படின்ட்டு இருக்காரு. அன்பு சலத்தையும் தாங்கும், நம்பு, சகிக்கும்ட்டு அந்த குரூப்பு மட்டும் எழும்பிட்டு எழும்பி பாஸ்டர் போதும், டூ மச் ஆஃப் டாக்கிங் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று அப்படின்ட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும், நீ உக்காரு, நீ ஏதோ எல்லாத்தையும் மன்னிச்சிட்ட, மறந்து கசப்பெல்லாம் போயிட்டு நினச்சிட்டு இருக்க, இன்னும் உனக்குள்ள மாற்றமே இல்லை, நீ எங்கே மாறப்போற? ஓகே, உங்களுக்கு எல்லா வசனமும் தெரியும்னு எங்களுக்கும் தெரியும், ஆனாலும் பைபிளை திறக்க மாட்டீங்க தெரியுமா நீங்கள்?
உங்களை சொல்லலை, எங்க கடிந்து கொள்ளுதல். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்துல பாருங்க. தாமாரை அம்னோன் தாவீதின் மகன் ஒரு பாவத்தை பண்ணி அவளை தீட்டுப்படுத்துறான். அவளை முதல்ல நேசித்ததை விட அதுக்கப்புறம் அதிகமாய் அவளை வெறுத்தான். மனவாரி தட்டிக்கிட்டு ஏன் இப்படி செய்யறேன்னு புலம்புறா. அப்சலோம் இதை அறிந்து நீ மனசுலே வச்சுக்கோ, யார்ட்டையும் பேசாதன்றான். தாவீதுக்கு இதை அறிவித்த போதும் அறிந்த பின்பும் அவன் கடும் கோபம் கொண்டான் என்றுதான் போடப்பட்டிருக்கிறதே தவிர அம்னோனை கூப்பிட்டு கண்டிக்கவே இல்லை. அம்னோனை கூப்பிட்டு கண்டிக்கவே இல்லை. செத்ததுக்கு அப்புறம் ஐயோ என் பிள்ளை செத்து போயிட்டானே அழுகுறதுக்கு மட்டும் தாவீது கிரேட்டு, ஒன்றும் சொல்லக்கூடாது. பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய விதத்துல நீங்க கண்டிக்காம விட்டீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கு உதவியே வராது. எத்தனை ஊழியக்காரங்கிட்ட மண்டையும் கொண்டையும் கொடுத்தாலும் ஜெபத்துல தீர்க்க தரிசனம் வரும்னு எதிர்கூட பார்க்காதீங்க. ஆமே, உதவி எங்க இருந்து வரும்? ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பாருங்க. சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசி, ஆனால் சாமுவேலின் பிள்ளைகளோ பொருளாசையில சாய்ந்து போய் விழுந்தார்கள். நீ தீர்க்கதரிசிப்பா, ஆனா உன் பிள்ளை பொருளாசையில போய் விழுந்து கிடக்கிறானே. ஏலி ஒரு பிரதான ஆசாரியன், Right Reverend Eli, Reverend Hophni Phinehas. ஆனா ஜூனியர்ட்ட தான் கர்த்தர் பேசுறார். மூணு பேரும் மரித்து போகிறார்கள். கண்டிக்க வேண்டிய பிரகாரம் கண்டிக்கல. தாவீது உன் மகனை நீ கண்டிக்க வேண்டிய பிரகாரம் கண்டிக்கல. அல்லேலூயா. இன்னைக்கு சிச்சை கடிந்து கொள்ளுதல் யாருக்கு பிடிக்குதுங்க? யாராவது சொன்னா அதே எப்படிங்க அப்படின்னு தான் சொல்றீங்க. நெகேமியா பதிமூணே அதிகாரம் தான் இருக்கு. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கட்ட முடியாதது ஐம்பத்தி ரெண்டு நாள்ல கட்டி முடிக்கிறான் நெகேமியாவை கொண்டு கத்த செய்யறாரு. ஆனா அஞ்சாம் அதிகாரத்துல வாசித்து பாருங்க, நெகேமியா பல காரியங்களை ஜெபம் பண்ணி நான் ஒன்றாம் அதிகாரம், இரண்டாம் அதிகாரம் ஆயத்தப்படுத்தினான், மூன்றாம் அதிகாரம் கிரயம் செலுத்தினான், நான்காம் அதிகாரம் ஆண்டவர் சமூக பல போராட்டங்கள் உபத்திரம் வந்த போதிலும் எதிர்த்து நின்றான். ஐந்தாம் அதிகாரத்துல கோபப்பட்டான். என்ன கோபம்? போய் நிக்கிறான், சபைக்குள்ள கூக்குரல் உண்டாகிறது. என்னப்பா சத்தம்? ஏன் கூக்குரல் உண்டாக்குனா, அங்க எருசலேமில் இருந்து சிறைப்பட்டு வந்து மீதி இருக்கிறவர்கள், அங்கே பாபிலோனில் இருந்து சிறைப்பட்டு மீதி வந்த எருசலேமின் ஜனங்கள் மகா கொடிய வேதனையும் பாடுகளையும் பெற்றிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டவன தான் அவ்வளவு ஜெபம். ஆனா இங்க வந்தபோது மேல்மட்ட யூதர்கள் கீழ்மட்ட யூதர்களை, ஹை ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிற மக்கள் கீழ்மட்ட ஸ்பிரிச்சுவல்ல, அப்பந்தான் ஜெபத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்துட்டு இருக்கிறவனை நசுக்கிறான், திருப்பி அவன் சிறைப்படுத்துகிறான். என்ன வட்டிக்கு பணம் கொடுக்குறான், பத்திரத்தை வாங்கிட்டு காசை கொடுக்குறான், இடத்தை வாங்கிட்டு காசை கொடுக்குறான், வட்டிக்கு பணத்தை கொடுக்கிறான். சபைக்குள்ள கூக்குரல் உண்டானது. ஆறாம் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்க. இதை நெகேமியா கண்டபோது கடும் கோபம் கொண்டான், எதிர்த்து பேசினான், பிரபுக்களையும் பிரதானையும் கண்டித்தான், எச்சரித்தான். நீங்க செய்வது இது நியாயமில்லை என்று கண்டித்தான். இதை ஒழுங்கா திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சொன்னான். ஏற்கனவே அங்க சிறையிருப்பிலிருந்து வந்தார்கள், மீண்டும் அவர்களை நீங்களே சிறையிருக்க பண்ணுகிறீர்கள் என்று அவர்களை கடிந்து கொண்டான். No compromise. ஊழியத்துல, உபதேசத்துல, பிரதிஷ்டையில, கர்த்தருடைய வசனத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி ஒத்து ஊதி பிரசங்கம் பண்றதுக்கு இனி காலம் அல்ல. எழுப்புதலையும் வருகையும் பார்க்கணும்னா நோ காம்ப்ரமைஸ். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.